மூன்று நாட்களில் செவ்வாய் பெயர்ச்சி, ஐந்து ராசிகளுக்கு ராஜயோகம், அமோக வெற்றி கிடைக்கும். அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய் விருச்சிக ராசியில் பெயர்ச்சியடையப் போகிறார். இந்த சூழ்நிலையில் செவ்வாய் தனது சொந்த ராசியான விருச்சிக ராசியில் பெயர்ச்சி அடைவது மிதுனம் மற்றும் கன்னி உள்ளிட்ட ஐந்து ராசிகளுக்கு அதிர்ஷ்ட பலனை தரும். செவ்வாய் விருச்சிக ராசிக்கு இடம்பெயர உள்ளார். அக்டோபர் இருபத்தேழாம் தேதி செவ்வாய் துலாம் ராசியிலிருந்து விலகி தனது சொந்த ராசியான விருச்சிக ராசிக்குள் நுழைவார். இந்த பெயர்ச்சி ரூச்சக் ராஜயோகத்தையும் ஏற்படுத்தும். செவ்வாய் தனது சொந்த ராசியில் நுழையும் போதெல்லாம் ரூச்சக் ராஜயோகம் உருவாகும். மேலும் வரும் டிசம்பர் ஏழாம் தேதி வரை செவ்வாய் விருச்சிக ராசியில் பயணிப்பார். ஜோதிடத்தின்படி ரூச்சக் ராஜயோகம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ரூச்சக் ராஜயோகம் ஒரு நபரை உடல் ரீதியாக பலப்படுத்துகிறது மற்றும் தைரியம், தன்னம்பிக்கை, உயர் அந்தஸ்து, செல்வம் மற்றும் தலைமைத்துவ திறன்களை மேம்படுத்துகிறது. இதன் விளைவாக செவ்வாய் கிரகத்தின் இந்த பெயர்ச்சி மிதுனம் மற்றும் கன்னி உட்பட ஐந்து ராசிகளுக்கு கௌரவம், குடும்ப மகிழ்ச்சி மற்றும் வெற்றியை கொண்டு வரும். எனவே செவ்வாய் கிரக பெயர்ச்சியால் எந்த ஐந்து ராசிக்காரர்கள் பயனடைவார்கள் என்பதை பார்ப்போம். மிதுனம். செவ்வாய் உங்கள் ராசியின் ஆறாவது வீட்டில் பெயர்ச்சியடையப் போகிறார். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு மிகவும் சாதகமான பலன்களை தரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தங்கம் மற்றும் பிற பொருட்களையும் வாங்கலாம். நீங்கள் தொழிலில் லாபத்தை பெறலாம். உங்கள் வருமானம் அதிகரிக்கக்கூடும். வேலையில் வெற்றியை காண்பீர்கள். உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும் வாய்ப்புகளும் உள்ளன. கன்னி. செவ்வாய் உங்கள் ராசியிலிருந்து மூன்றாவது வீட்டில் பெயர்ச்சியடையப் போகிறார். கன்னி ராசிக்காரர்கள் பொதுவாக நேர்மறையான பலன்களை எதிர்பார்க்கலாம். உங்கள் தன்னம்பிக்கை வேகமாக அதிகரிக்கும். உங்களுக்கு சில நல்ல செய்திகளும் கிடைக்கலாம். நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாகவும் அதிர்ஷ்டசாலியாகவும் இருப்பீர்கள். பொதுவாக நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். உங்கள் எதிரிகளை தோற்கடிக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு நிதி ஆதாயங்களை தரும். மகரம். செவ்வாய் மகர ராசியின் பதினோராவது வீட்டில் பெயர்ச்சியடைய போகிறார். இதனால் வருமானம் அதிகரிக்கும். மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் நன்மைகளை பெறலாம். உங்கள் அனைத்து பணிகளையும் மிகுந்த நேர்மையுடன் முடிப்பீர்கள். இது உங்களுக்கு நன்மை பயக்கும். உங்கள் ஆரோக்கியமும் மேம்படும். நீங்கள் போட்டித்தன்மையுடன் முன்னேறுவீர்கள். உங்களுக்கு நெருக்கமானவர்களிடமிருந்து முழு ஆதரவை பெறுவீர்கள். மேலும் உங்கள் நண்பர்களிடமிருந்தும் நீங்கள் பயனடையலாம். கும்பம். செவ்வாய் கும்பராசியின் பத்தாவது வீட்டில் பெயர்ச்சியடையப் போகிறார். இது உங்கள் பணி நெறிமுறைகளை மேம்படுத்தும். உங்கள் அனைத்து பணிகளையும் எளிதாகவும் விரைவாகவும் முடிப்பீர்கள். மேலும் இந்த நேரத்தில் உங்கள் கடின உழைப்பு நேர்மறையான பலன்களை தரும். இந்த நேரத்தில் கடின உழைப்பிலிருந்து பின்வாங்குவதை தவிர்க்கும். மீனம்.
செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் பெயர்ச்சியடையப் போகிறார். எனவே இந்த பெயர்ச்சியின் போது நீங்கள் கலந்த பலன்களை பெறுவீர்கள். மேலும் உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி உங்கள் பணிகளை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். உங்கள் கடந்த கால அனுபவங்களிலிருந்து நல்ல லாபத்தை பெறலாம். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்க்கும்.